எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இப்போ நமக்கு மாம்பழம் சீசன்னால மார்க்கெட்ல நிறைய வெரைட்டிஸ் மாம்பழம் கிடைக்குது. சீசனலாக கிடைக்கிற இந்த பழத்தை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணுவோம். இன்னைக்கு அப்படி ஒரு ரெசிபி பார்க்கலாம். ஸ்மூத்தான க்ரீமியான mango lassi வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வீட்டில் இருக்கிற தயிர் மாம்பழம் மெயினாக இருந்தால் போதும். சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்துல இது பண்ணிடலாம். இந்த ரெசிபி செய்ய நான் நாலு பழத்தை அல்ஃபோன்சா வெரைட்டி மாம்பழம் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. கட் பண்ண பீசஸை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சம் குங்குமப்பூ, கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்ல பல்ப்பாக அரைச்சிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டிருக்கு. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா இன்னொரு தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக க்ரீமியான நல்ல ஸ்மூத்தான mango lassi தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பிரைட் எல்லோ கலரில் நல்ல ரிஃப்ரெஷிங்காக இருக்குன்னு. mango லஸ்ஸியை நல்ல ஒரு டால் கிளாஸில் ஊற்றி மேலே கொஞ்சம் நறுக்குன மாம்பழம், பொடிச்ச பிஸ்தா சேர்த்து நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். இந்த mango சீசனில் மிஸ் பண்ணாமல் இந்த ட்ரிங்கை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி நல்லா ரசித்து ருசித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.